madurai மாநகராட்சியில் பல கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு புகார் எதிரொலியாக திமுக மண்டல தலைவர்கள் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதன் பின்னணியில் மிகப்பெரிய மோசடி நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. நீதிமன்றமும் மாமன்றமும் எடுக்க வேண்டிய முடிவை ஆளும் கட்சி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவினரே எடுத்திருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தமிழக மாநகராட்சி வரலாற்றில் முறைகேடு புகார் தொடர்பாக மண்டல தலைவர்கள் ஒரே நேரத்தில் கூண்டோடு ராஜினாமா செய்யப்பட்டது மதுரையில்தான். madurai மாநகராட்சிக்கு உட்பட்ட நூறு வார்டுகளில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான தனியார் கட்டிடங்கள் உள்ளன. ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்றாற்போல கட்டிடங்களுக்கு வரி விதிக்கப்படும் நிலையில் அந்த வரி விதிப்பில் முறைகேடு நடைபெறுவதாக புகார் எழுந்தது. மாநகராட்சியில் தீர்மானம் மூலமாகவோ அல்லது நீதிமன்ற உத்தரவின் மூலமாகவோ குறைக்கப்பட வேண்டிய வரியை மாநகராட்சி அதிகாரிகளின் ஆதரவோடு ஆளுங்கட்சியினர் குறைத்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதில் சொத்து வரி முறைகேடு மட்டுமின்றி புதிய கட்டிடங்களுக்கு வரைபட அனுமதி வழங்கியது, விதிமீறிய கட்டிடங்களை காரணம் காட்டி வசூலித்தது, முக்கிய நிறுவனங்கள் பிரமுகர்களை மிரட்டி பணம் பெற்றது உட்பட பல வழிகளில் வசூலித்திருக்கிறது தெரியவந்துள்ளது. மாநகராட்சி வரியை குறைப்பது போல குறைத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து கணிசமான தொகையை பெற்றதன் மூலம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு madurai மாநகராட்சிக்கு இழப்பீடு ஏற்பட்டுள்ளது. அதாவது தோராயமாக பத்தாயிரம் ரூபாய் வரி கட்ட வேண்டிய தனியார் நிறுவனத்தை அணுகி ஐந்தாயிரம் ரூபாய் கட்டினால் போதும் என கட்டணத்தை வாங்கிவிட்டு அனைத்து வரிகளையும் கட்டியது போல கணக்கு காட்டியிருப்பதும் உறுதியாகியுள்ளது. இதற்கிடையில் வரி குறைப்பு மோசடியை கண்டுபிடித்த madurai மாநகராட்சியின் முன்னாள் ஆணையர் தினேஷ்குமார் ஐந்து பில் கலெக்டர்களை சஸ்பெண்ட் செய்ததோடு வரி விதிப்பு அதிகாரியின் பாஸ்வேர்டு தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார். கடந்த ஓராண்டாக நடைபெற்ற விசாரணையின் அடிப்படையில் மண்டல தலைவர் ஒருவரின் உதவியாளர், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் என எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களிடம் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. madurai மாநகராட்சியில் நடைபெற்றிருக்கும் இந்த மோசடி சம்பவம் ஆளுங்கட்சியின் கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள் உத்தரவின்படியே நடந்ததாக கைதானவர்கள் ஒப்புக்கொண்டதால் பிரச்சினை பூதாகரமானது. மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கும் மோசடியை எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்க தொடங்கியதை அறிந்த முதல்வர் mkstalin நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவை விசாரிக்கும்படி உத்தரவிட்டார். madurai மாநகராட்சி அலுவலகத்தில் அமைச்சர் நேரு தலைமையில் நடைபெற்ற விசாரணையில் திமுக மண்டல தலைவர்கள் புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, கவிதா ஆகியோரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டன.
மண்டல தலைவர்களிடம் நடைபெற்ற விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் ஐந்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அவரின் உத்தரவை ஏற்று அனைவரும் ராஜினாமா செய்திருக்கும் சம்பவம் madurai மாநகராட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் இருநூறு கோடி ரூபாய் அளவில் நடைபெற்றிருக்கும் வரி குறைப்பு மோசடியை எதிர்க்கட்சிகள் பெரிதாக்குவதற்கு முன்பாகவே இதனை முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ராஜினாமா தொடர்பான உத்தரவை முதல்வர் பிறப்பித்திருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. முறைகேடு தொடர்பான புகார் கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கும் நிலையில் ஆளும் கட்சி மண்டல தலைவர்கள் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ற கேள்வியும் பரவலாக எழுந்துள்ளது. அதே நேரத்தில் madurai மாநகராட்சியில் மட்டுமல்லாது மற்ற மாநகராட்சிகளிலும் இதுபோன்ற முறைகேடுகள் நடந்திருக்க வாய்ப்புகள் இருப்பதால் அனைத்து மாநகராட்சிகளிலும் உரிய ஆய்வை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. நீதிமன்றமும் மாமன்றமும் கூடியெடுக்க வேண்டிய முடிவை ஆளும் கட்சி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவினரே எடுத்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.